Diwagar அவர் ஆனரிங் கல் இங்க வந்து அவர் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறார்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இன்ஃப்ளூயன்சர் சைட் Diwagar அண்ணா இருக்கிறதுக்கே எனக்கு டிசர்விங்னு தோணலை.
ஆக்சுவலா சார், அவங்க அவங்க தொழிலை ப்ரொமோஷன் பண்ணிக்கிறது ப்ரொமோஷன் ஆகாது. அவங்கவுங்க ஓன் வெளியில உள்ள ப்ராடக்ட்டை தான் நம்ம கையில் எடுக்கக்கூடாது. தெரியாத ப்ராடக்ட்டோ ஒரு கடையையோ அதுதான் பண்ணக்கூடாதே தவிர, நான் படித்த ப்ரொமோஷனை நான் போடுறது it's not a promotion. என்ன நான் சுயமாக டெவலப் பண்ணிக்கிறது அது வந்து ப்ரொமோஷன் கேட்டகரியிலே வராது. இப்போ நான் ஒரு நகை கடைக்கு போகிறேன், இந்த ப்ராடக்ட்டை வாங்குங்க அல்லது வந்து இதை நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னால் தான் இது வந்து பியூர் ப்ரொமோஷன். என்னோட இப்போ டாக்டர் தொழிலுமா பிசியோதெரபின்றது நிறைய பேரை வாழ்க்கையில் முடங்காமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு வைத்தியம். என்னோட ஓன் பர்பஸ்னா நான் வந்து சோசியல் மீடியாவில் டெவலப் பண்ணிக்கிறது இது ப்ரொமோஷனாக வராது.
இங்கே இருக்க எல்லா இன்ஃப்ளூயன்சருமே அவங்களோட சோஷியல் மீடியாவை ஏதோ ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. இவர் யூஸ் பண்ணுறது வந்து அவரோட ஃபிசியோதெரப்பியை மட்டும் போட்டிருந்து அதை ப்ரொமோஷன் பண்ணால் அது ஓகே தான் சார், அது அக்செப்டபிள். ஆனால் இவர் வந்து தான் நடிப்பு அரக்கன், எனக்கு வந்து நடிக்க வரும் அப்படின்னு சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது.
Diwagar சொன்னார் சார், ஃபர்ஸ்ட் அவர் சொன்ன போதே அவரோட அந்த அவர் பண்ற தொழிலுக்கு அவர் மார்க்கெட்டிங் தான் பண்றேன்னு சொன்னார். அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார், என்று யாரும் வரல, நான் வந்து என்னதை வந்து நான் வீடியோவை போட்டு கண்டனா உருவாக்கி நான் மார்க்கெட்டிங் தான் பண்றேன். அதுக்கு நீங்க கூட பதில் சொன்னீங்க, நீங்க ஆளை பிடிக்கிறீங்களான்னு கூட கேட்டீங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் திருச்சியிலேருந்து ஒருத்தர் சொன்னார், அவர் வந்து ஏமாற்றப்பட்டிருக்காரு, ஒரு சமூக வலைதளத்தால் ஏமாற்றப்பட்டிருக்காரு, அவர் ஏமாந்துருக்காரு. அவர் வந்து நம்ம சைடு எங்க சைடில் தான் அவர் உட்காந்து பேசிட்டு இருக்கணும். அவர் ஏன் அங்கே போனாருன்னு எனக்கு தெரியல.
அண்ணா அவங்க சொன்னாங்க, அவங்க யாருங்கிறது எனக்கு தெரியாது, இந்த இடத்துல பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது எனக்கு இவ்வளவு லட்சக்கணக்கில் வியூவர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு ஆசிரியராக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுடைய ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை பேரும் மாணவர் நிலையில தான் இருக்கிறாங்க, அந்த அடல்ட்ஸ் தான் இருக்கிறான். உங்களுக்கு இருக்கக்கூடிய 70% பார்த்தீங்கன்னா 11லேருந்து 12 படிக்கக்கூடிய மாணவன் தான் உங்களுடைய வியூவர்ஸாக இருப்பான். அத்தனை பேரும் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இரவு முழுதும் உங்களுடைய கோமாளித்தனம் அப்படின்னு சொல்கிறது தான் உண்மையான வார்த்தையும் கூட. ஏன் கோமாளித்தனம்னா, என் நிலையிலிருந்து இன்னொன்றாக நான் மாறுகின்ற போது நான் கோமாளியாக மாறுவேன். அப்போ அந்த கோமாளித்தனத்தால் நீங்கள் உறுதிப்படுத்துகின்ற போது நான் ஒரு நடிகனாக மாற வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் காட்டுறதுனால அந்த மாணவர்களுடைய மனநிலை டோட்டலாக அவன் என்ன பண்ணுறான், படிப்பின் மீது கவனம் குறைவு ஏற்படுகிறது. இந்த சோசியல் மீடியானால மாணவர்கள் மிக மிக, அதுவும் அக்கா அவங்க சொன்னது போல கொரோனாவுக்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களிடம் இண்டிவிஜுவலாக தனித்துவமாக ஒரு மொபைல் கையில் இருக்கிறது. அதை அவன் பயன்படுத்த தெரியாமல் உங்களை போன்ற ரசிகர்களாக மாறி நீங்கள் செய்யக்கூடிய மிக அழகாக காட்டக்கூடிய நகைச்சுவை தரக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளை பார்த்து பொழுது கழித்து தன் வாழ்வை இழந்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை மனதில் வைத்து அன்பார்ந்த நீங்கள் தயவு செய்து மாணவர்களை மேன்மைப்படுத்துவதற்கான சில வீடியோக்களை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
எனக்கு வந்து ஆர்ஜி ஆகணும்னு ஆசை. நான் வந்து ஏன் இந்த சோசியல் மீடியால இன்னும் இறங்காம இருக்கேன் அப்படின்னா, இன்னைக்கு திறமையா கண்டென்ட் போடுற கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அந்த திறமையை வெளிப்படுத்துறவங்க வெளியில தெரியுறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்றவங்களோ, ஏன் இன்னைக்கு வந்து இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் யாரையும் தனிப்பட்ட முறையில் சொல்லலை. ஆனா இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்றவங்களையோ கிரிஞ்சித்தனம் பண்றவங்களையோ மட்டும்தான் இந்த அல்காரிதம் புஷ் பண்ணுது. இது என்ன கொண்டு மாத்திருக்கு அப்படின்னா, என்னைய மாதிரியே திறமையா வரணும்னு நினைக்கிறவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுடைய திறமையை வெளிக்கெடுத்துனா நம்ம வந்து ஃபேமஸ் ஆக முடியாது, இந்த சமுதாயத்துல நம்ம ட்ரெண்ட் ஆகணுன்றதுக்காகவே வீம்புக்குனே கிரிஞ்சித்தனமா கோமாளித்தனமா கண்டென்ட் போட்டு நம்ம ஃபேமஸ் ஆயிட்டு அதுக்கு பின்னாடி நம்மளுடைய திறமையை காமிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு பின்பத்தை இந்த சோசியல் மீடியா உருவாக்கி இருக்கு. இதை தான் நாங்கள் சோசியல் மீடியா இன்னைக்கு தவறா நம்மளை எல்லாரையும் மாத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு நாங்க சொல்ல வரோம்.
ஸோ அவங்க எல்லாருமே இவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணுறாங்களா, அவங்கள யாராவது டெவலப் ஆயிருக்காங்களான்னு இவங்க சொன்னாங்கன்னா அதுக்கு எக்ஸாம்பிள் இருக்காது. அதே மாதிரி அவர் சொன்னார், என்னைய ஒரு சோஷியல் இன்ஃப்ளூயன்சர் ஏமாத்திட்டாரு, அதுக்கப்புறம் நான் ஒரு சோஷியல் இன்ஃப்ளூயன்சராக வந்து இப்போ நான் வந்து டெவலப் ஆயிருக்கேன்னு சொல்கிறாரு. இப்போ இவர் வந்திருக்காரு, இவரை ஏமாத்தின அந்த சோஷியல் இன்ஃப்ளூயன்சர் ஓவர்டேக் பண்ணி போயிட்டு அப்போ வந்து பேசினாரு, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். இவர் அவரோட கீழே நின்றுக்கிட்டு நானும் இப்போ வந்து சோஷியல் இன்ஃப்ளூயன்சர் ஆகியிருக்கேன், நானும் டெவலப் ஆயிருக்கேன்னு சொன்னார்னா அது எந்த விதத்தில் ஏற்றுக்கிறதுன்னு ஒன்று புரியல.
சமூக பதற்றத்தை ஒரு சகோதரர் Diwagar அவர் உருவாக்குறார். சுப்ரீம் கோர்ட் உருவாக்குறாங்க.
சமூக பதற்றத்தை
சுப்ரீம் கோர்ட் வந்து ஆனர் கில்லிங்க கண்டிச்சிருக்கு. அதுக்கு ஒவ்வொரு அரசாங்கமும் அதுக்கான தனி சட்டத்தை ஏற்ற சொல்லியிருக்காங்க. பட் அவர் பின்னாடி வந்து நிறைய இளம் பள்ளி படிக்கிறவங்க, கல்லூரி மாணவர்கள் இருக்காங்க. அவர் ஆனரிங் கில்லிங்க வந்து அவர் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறார். இது ஒரு சமூகத்தை பின்னோக்கி இழுக்க செல்லுகிறது. இது ரொம்ப கடுமையான கண்டிக்கத்தக்கது.
ஆணவ கொலையை சப்போர்ட் பண்ணி
பேசுறாரு. அவன் எங்க சாதிக்காரன், என்னுடைய சாதிக்காரன், நான் அது பண்ணது சரின்னு அவர் வந்து ஆர்குமெண்ட் பண்றாரு. அது தப்பு. சுப்ரீம் கோர்ட் வந்து ஆனர் கில்லிங் வந்து தப்புன்னு சொல்லிட்டு அது வந்து சிறப்பு சட்டத்தை ஸ்பெஷல் ஆக்ட் உருவாக்கணும்னு சொல்லிட்டு Supreme Court of India government of இந்தியாவுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இவங்க சமூக பொறுப்புணர்வு இல்லாத ஒருத்தர் இருக்கிறனால தான் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா சொன்ன விஷயத்த இவர் அகைன்ஸ்டாக பேசுறார். அதே மாதிரி இன்னொருத்தர் சகோதரர் கன்னியாகுமரியில் இருக்கிறன்றார். அவர் இப்போதான் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறதா சொல்றார். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து வயது வந்தவருக்கு வாக்களிக்கும் உரிமை 18ன்னு கொடுத்துருக்காங்க. அவர் ஒரு இன்ஃபுளுயன்சரா இருந்துக்குன்னு 18 வயது அவர் குறைவா இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறேன், இன்ஸ்டாகிராம்.
சார் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சார் என்னோட ஏஜ் வந்து 19, ஓகேவா? நான் ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கேன். மினிமம் ஏஜ் 18 இருந்தாலே போதும், ஓகேவா? ஸோ எனக்கு ஏஜ் வந்து 18 கீழே இல்லை. நான் தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட், பிசினஸ் பண்றேன் அண்ட் ஆல்சோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்றேன். அது என்னோட பேஷன், ஓகேவா?
12th படிக்கும் போது உங்களுடைய வயசு வந்து 17 கம்ப்ளீட் ஆயிட்டு தான் நீங்க ஃபர்ஸ்ட் இயர் வரங்க, காலேஜுக்கு வரங்க. 17 பிகினிங்ல தான் நீங்க வந்து காலேஜுக்கு வரங்க. நீங்க 18 கம்ப்ளீட் ஆயிட்டு நீங்க வரல. அதால உங்களுக்கு இந்த சமூகம் உங்களை பாக்குது.
அங்க இருக்கிறவங்களுக்கு டாபிக் வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து தவறா பயன்படுத்துறாங்க, அதை வந்து நாங்க எதிர்க்கிறோங்கிறது தான் டாபிக். அவங்க என்ன பண்றாங்கன்னா காமன் பீப்புள் வர்சஸ் Diwagar அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட் பண்றாங்க. இங்க
இல்ல இல்ல நீங்க மாத்தாதீங்க.
இல்ல இல்ல, அவர் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அவர் பண்றாரு.
அவர் சொன்ன கருத்து சார், அவர் சோசியல் மீடியால தானே சார்.
அவர் போட்டதுனால நடக்கக்கூடிய விளைவுகளை உன்னை சொல்லும் போது சகோதரி சொன்னாங்க, அது அங்க உட்கார்ந்துருக்கு.
இல்ல அது கரெக்ட். இல்ல திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி பேசல, அவர் பேசுறதை ஏத்துக்கல.
நீங்க அப்ப அவர் பேசுறதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
முழுசா சொல்ல வரேன். முழுசா அவங்க சொன்னாங்க ஒரு விஷயம், இவங்க ஷேர் பண்றதுனால வீடியோ போடுறதுனால அல்காரிதம் எனக்கு புஷ் பண்ணி புஷ் பண்ணி தள்ளுது, அதனால எனக்கு ஷேர் பண்றாங்கறாங்க. அல்காரிதம்ங்கிறது என்னது? தானா ஏஐ வெப்சைட் கிடையாது. ஒரு வீடியோ இருக்குன்னா அதை அதிகமாக ஷேரு, கமெண்ட், லைக், சேவ் பண்ணா இன்ஸ்டாகிராம் புஷ் பண்ணி தள்ளும். அதை பண்றது இன்ஃபுளுசர்ஸ் மட்டுமா? காமன் பீப்புள் தானே. முதல்ல அவர் வந்து வாட்டர் மெலன் ஸ்டார்னு சொல்லி ஒரு வீடியோ ஃபர்ஸ்ட் போட்டார்ல, அப்ப அதை ட்ரெண்ட் பண்ணி விட்டது யாரு? Common people. அதுக்கப்புறம் அது யூடியூப்ல இன்டர்வியூ எடுத்ததுக்கப்புறம் அதை சப்போர்ட் பண்ணது யாரு? இப்போ நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், ஃபேமஸ் யூடியூப் சேனல். நான் அவரை கூப்பிட்டு வீடியோ பண்றேன், எனக்கு வியூஸே போல. என்னடா அவரை கூப்பிட்டு வியூஸே போல, நான் எதுக்கு அவரை வச்சு எடுக்கணும்னு தான் நினைப்பேன். அவரை கூப்பிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து வியூஸ் நல்லா பார்த்துட்டா அடுத்த ஒரு 10 யூடியூப் சேனல் அதான் பண்ணுவான். அப்ப அதை யார் வியூஸை பூஸ்ட் பண்ணி கொடுக்குறா?
சார் முதல்ல சார்
இன்ஃபுளுசர்ஸா? அவங்க தான். ரெண்டாவது, அதுக்கப்புறம் முன்னாடி வந்து அவரை ஃபேமஸ் ஆக்கின அப்புறம் நிறைய மீ பேஜஸ்லேருந்து நார்மல் பீப்புள்லேருந்து இப்போ ரீசெண்டாக கருப்பு டீசர்ல சூர்யா சார் வந்து அவரோட அந்த வாட்டர் மெலன் சீனே ரீக்ரியேட் பண்ணிருந்தாரு. அதை வந்து இவரோட இதை வந்து அவர் காப்பி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி
நான் அதுக்கு
சார்
முடிச்சிடறேன் சார் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ட்ரெண்ட் பண்றது அவங்க தான். இப்போ ஒரு ஃபேமஸ் ஆகி ஒருத்தவங்க அவரை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சப்ப திரும்ப எல்லாருமே ட்ரோல் பண்றது அவங்க தான். ஸோ காமன் பீப்புள் தான் அதை ஷேர் பண்ண. இப்போ நாளைக்கு ஒரு வீடியோ போட்டு யாருக்குமே ரீச் வரலன்னா ஒரு 10 நாள் 15 நாள் பார்ப்பாரு, என்னடா வீடியோ போட்டு ரீச் வரலன்னா அவரே ஸ்டாப் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? இப்போ எனக்கே அதை தான் தோணும். நான் ஒரு வீடியோ போடுறேன், எனக்கு ஃபாலோவர்ஸே ஏறல, ஒரு வாட்டி 1 மில்லியன் வியூஸ் வருது, ஒரு 3-4 மாசம் வீடியோ போடுறேன், எனக்கு ரீச்சே ஆகல, இவன் கண்டென்ட்லாம் எதுக்குடா பார்க்கணும்னு சொல்லிட்டு யாருமே அன்ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா எனக்கே ஃபெட்டப் ஆகி நான் கண்டென்ட்டை மாற்றணும், நான் என்ன இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைப்பேன், என் கண்டென்ட்டை மாற்றணும்னு நினைப்பேன், இல்லை குவிட் பண்ணிட்டு போயிடுவேன். அதை அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இந்த மாதிரி விஷயங்கள் யாருமே நடந்திருக்காது.
சார் முதல்ல ஒரு விஷயத்தை.
பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறோம், எதுக்கு சொல்லுங்க? எதுக்கு?
படிக்க வைக்க தான்.
எதுக்கு படிக்க வைக்க தானே?
படிக்க வைக்கிறது.
ஸ்கூலுக்கு தான் மொத்தமாக வர்றாங்கல்ல, நாம என்ன வேணா அங்கே டீச் பண்ணலான்னு ஒன்று இருக்கு, பண்ணலாமா?
இல்ல.
முக்கியமாக ஸ்கூல்ல டீச் பண்றதுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் இருக்கு. ரிலீஜியஸாக நீங்க பசங்களை டீச் பண்ணக்கூடாது, கரெக்டா?
எஸ்.
ரிலீஜியஸாக நீங்கள் அவங்கள ட்ரெயின் பண்ணக்கூடாது. அவங்க என்ன மதத்தை வேணா வீட்டில் அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். பள்ளிக்கு ஒரு குழந்தை வந்துச்சுன்னா இல்லையா, ரிலீஜியஸாக நீங்கள் ப்ரீச்சிங்கோ டீச் பண்ணியோ அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணக்கூடாது. அப்புறம் தவறான வழிகளுக்கு அந்த குழந்தை வருது, அங்கே ஸ்கூலுக்கு வருது, நம்ம என்ன வேணா சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம், இந்த பொருளை வாங்கிக்க, இந்த பொருளை விற்றுக்கன்னு மார்க்கெட்டிங்கை நீங்கள் அங்கே பண்ணக்கூடாது, கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் எது நல்லது கெட்டதுங்கிறத கற்றுக்கிறதுக்கு தான் அந்த புள்ள ஸ்கூலுக்கே வருது, கரெக்டா? ஏன்னா அதுக்கு தெரியாதுல்ல. அதுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் சொன்ன மாதிரி ஃபோனை வாங்கி எதை ஓப்பன் பண்ணணும்னு தெரிஞ்சிருந்தா அதை தெரிஞ்சவங்க பார்க்குறவன் வேறையா பார்க்குறான். தெரியாதுங்க எந்திரிச்சு இன்ஃப்ளூயன்சராக ஒருத்தர் வராரா, இவர் என்ன போடுவார், தம்பி மாடலாக என்ன போடுவார், சகோதரி சொன்னாங்க நான் ஒரு பாடகி என்ன, எதை பார்க்கணுன்னே உங்களுக்கு தெரியலல்ல. இது கிளிக் பண்ணால் இன்னொன்று வருது, அது கிளிக் பண்ணால் இன்னொன்று வருது, புரியுதுங்களா? இவர் போகிறத கிளிக் பண்ணால் இன்னொன்று வருது, அப்படிதான் அந்த குழந்தைக்கு அது காட்டப்படுது. அப்போது ஒரு இடத்துல காட்டுறதெல்லாம் பார்க்குற இடத்துல அது இருக்கு, அங்கே சென்சார் இல்லை ஓகேங்களா?
சார் எனக்கு
உங்களுக்குள்ள சென்சார் இல்லாதனால தான் இவ்வளோ பேர் சென்சார் போர்டா இங்கே உட்காந்து பேச வேண்டிய இடமே வந்திருக்கு.